Welcome to Vani VEETU SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து தேங்காய் பொடி. சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நான் வந்து ஒரு பெரிய தேங்காய், ஃபுல்லாக பெரிய தேங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அளவு சொல்கிறேங்க. 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 1/4 டம்ளர் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். முதல்ல கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 பருப்பு இதில் சேர்ந்தா பரவாயில்ல. கடலைப்பருப்பை மட்டும் சேர்த்து முதல்ல ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாதி வறுப்பட்ட பிறகு நம்ம உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து பாதி வறுப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டும் கொஞ்சம் சிகப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே வறுப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு. மிளகு வந்து நம்ம தேங்காய்ன்றதுனால கொஞ்சம் அப்படியே வாய்க்கு நெஞ்சுக்கு அப்படியே கரைக்கும். அதனால் நான் மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரண சக்தி ஆகுன்றதுனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரத்துக்கு மிளகாய் வச்சுக்கோங்க. நான் வந்து மிளகாய் வந்து ஒரு 20 மிளகாய் வச்சுருக்கேன். வரமிளகாய் ஒரு 5-6 காஷ்மீரி சில்லியும் வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து சிகப்பாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சிகப்பாக வறுத்து எடுத்துட்டேன். பருப்பெல்லாம் மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு போதும். பூண்டு கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். சும்மா ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு தான் புளி எடுத்திருக்கேன், ரொம்ப எடுக்கலைங்க. இதோட உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதையும் வறுத்து எடுத்துக்கிட்டு, இது தோலோடவே பூண்டு சேர்த்துருக்கேங்க, நல்லாயிருக்கும். தோலோடையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசி நம்ம தேங்காய் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு புளி நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இந்த எண்ணெய் வானலியே போதுங்க, இதுக்கு தனியாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இந்த தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். சிகப்பாகிற வரைக்கும் வறுத்துட்டு முதல்ல இந்த பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தேங்காய் பூண்டு புளி எல்லாமே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. தேங்காய் பொடி ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வறுத்துட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், தேங்காவும் நல்லா சிகப்பாக வறுபட்டுருக்கு. தீயை வந்து அதிகமாக வைக்காதீங்க, கம்மியாக வச்சு வறுத்தா சூப்பராக இருக்கும். நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் பொடி. இல்லைன்னா சீக்கிரமாக வாசனை வந்துடும். தேங்காய்ன்றதுனால நல்லா வறுத்துருக்கேங்க. போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முதல்ல பருப்பெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய், பூண்டு, புளி எல்லாமே, சாரி பூண்டு, ஆமாம் தேங்காய் பூண்டு புளி எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு உங்களுக்கு பொடி காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டேன். சூப்பரான தேங்காய் பொடி ரெடி. ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஆற விட்டு நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாதத்துக்கு நெய் போட்டு இதை அந்த பொடியை போட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஏதாவது பொரியல் பண்ணால் கூட இதை மேலே ஒரு 2 டீஸ்பூன் இல்லை 3 டீஸ்பூன் தேவையான அளவு போட்டு பொரியல் கூட செஞ்சு எடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.